வணக்கம். Sathyamithran விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி மாவட்டம் சுரண்டை அருகே வாடியூரில் நடந்த விவசாயிகள் ஆலோசனை கூட்டத்தில் தென்காசி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்போவதாக பரபரப்பான அறிவிப்பு. தென்காசி மாவட்டம் வீரகேரளம்புதூர் வருவாய் வட்டம் வாடியூர் கிராம ஊராட்சியில் நேற்று 13/2/2024 மாலை 6 மணி அளவில் சுமார் 20க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் மற்றும் தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் திரு கண்ணையா அவர்கள் தலைமையில் திரு குத்தாலிங்கம் லட்சுமிபுரம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க முன்னாள் தலைவர் அவர்கள் முன்னிலையில் வாடியூரைச் சேர்ந்த குட்டிராசா அவர்கள், ஊத்துமலையைச் சேர்ந்த சுரண்டை நகர செயலாளர் நல்ல பெருமாள், ஆலங்குளம் ஒன்றிய செயலாளர் அச்சங்குட்டம் கண்ணன் என்கிற ரவிவர்மன், தினேஷ் VK Pudur Keezhapavur ஒன்றிய செயலாளர் மற்றும் வீரகேரளம்புதூர் வருவாய் வட்டத்திற்குட்பட்ட சுமார் 20க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டு தென்காசி மாவட்டம் தென்காசி சட்டமன்ற தொகுதியான வீரகேரளம்புதூர் வருவாய் வட்டத்திற்குட்பட்ட சுரண்டையிலிருந்து ஊத்துமலை வழியாக இரட்டைக்குளம் பாசன கால்வாய் திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்து அத்திட்டத்தை நிறைவேற்றி தருவதாக தமிழக முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடந்த சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது தேர்தல் பரப்புரையில் வாக்குறுதி அளித்தார்கள். தென்காசி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் திரு எஸ் பழனி நாடார் அவர்களும் சட்டமன்ற தேர்தல் முடிந்து ஆட்சி அமைத்ததும் இரட்டைக்குளம் கால்வாய் திட்டத்தை நிறைவேற்ற அனைத்து முயற்சிகளை மேற்கொண்டு திட்டத்தை நிறைவேற்றி தருவேன் என வாக்குறுதி அளித்தார்கள். இந்த வாக்குறுதிகளை நம்பி கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது சுமார் 20க்கும் மேற்பட்ட விவசாய கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் கடந்த தேர்தலில் வாக்களித்தோம். தேர்தலில் வெற்றி பெற்று 2 ஆண்டுகள் கடந்த பின்பும் இதுவரை அந்த திட்டத்திற்கு தேவையான நிதி ஒதுக்கப்படவில்லை. வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் இரட்டைக்குளம் பாசன கால்வாய் திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்து விரைவாக அறிவிப்பை வெளியிட வேண்டும் என 20க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த விவசாய பெருங்குடி மக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். 50 ஆண்டு காலமாக இப்பகுதியில் உள்ள விவசாய வேளாண் பெருமக்கள் விவசாயத்திற்கும் ஆடு மாடு போன்ற கால்நடைகளை வளர்ப்பதற்கும் போதிய தண்ணீர் வசதியின்றி மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகிறார்கள். வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் இரட்டைக்குளம் பாசன கால்வாய் திட்டத்திற்கு நிதி ஒதுக்காத பட்சத்தில் தென்காசி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் திரு எஸ் பழனி நாடார் அவர்களின் சுரண்டை பகுதியில் உள்ள சட்டமன்ற அலுவலகத்தின் முன்பாக வருகின்ற 16/2/2024 வெள்ளிக்கிழமை அன்று காலை 20 கிராமத்தைச் சேர்ந்த விவசாய மக்களை திரட்டி முற்றுகை போராட்டம் நடத்துவோம் எனவும், இந்த போராட்டத்திற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அனுமதி தந்து விவசாயிகளுக்கு உரிய பாதுகாப்பு தரும்படி விவசாயிகள் சார்பில் நேற்று வாடியூரில் நடைபெற்ற விவசாயிகளின் ஆலோசனை கூட்டத்தின் வாயிலாக மாவட்ட நிர்வாகத்திற்கு தாழ்மையான கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். Sathyamithran செய்திக்காக தென்காசி தலைமை செய்தியாளர் திருமுருகன்.
ரொம்ப சீரிய முறையில் அதுக்கு செயல்பட்டு அந்த திட்டத்துக்காக வேண்டி ரொம்ப கடுமையான முயற்சி எடுத்து சுமார் 20-25 கிராமங்களுக்குள்ள விவசாயிகளுக்கு நல்லது நடக்கணும்னு நினச்சிக்கிட்டு இந்த தண்ணி திட்டத்துக்கு மக்கள் எல்லாத்துக்கும் அதை சீரிய செயல்படுத்தணும்னு சொல்லி முயற்சி எடுத்தார். கடந்த நிதியாண்டில் 52 கோடி ஒதுக்கி அது நிதி பற்றாக்குறையின் காரணமாக அதை ஒத்தி வச்சுட்டாங்க, தள்ளுபடி செஞ்சிட்டாங்க. இந்த தடவை நடப்பு கூட்டத்தொடரில் வந்து 64 கோடிக்கு ஒப்புதலுக்கு திட்டம் நிறைவேற்றி அனுப்பியிருக்காங்க. அந்த திட்டம் நிறைவேற்றி இந்த கால்வாய் திட்டத்தை நிறைவேற்றத்துக்காக வேண்டி கலெக்டர்கிட்ட நேற்று மனு கொடுக்க போயிருந்தோம். ஒரு 10-20 கிராம மக்கள், விவசாயிகள் எல்லாம் சேர்ந்து போய் மனு கொடுத்தோம். அதில் வந்து அவங்க இந்த இதில் நடப்பு நிதியாண்டில் வந்து இந்த நிதியை ஒதுக்கி அந்த கால்வாய் திட்ட பணி துவங்கணும். அப்படி துவங்காத பட்சத்தில் வருகிற 16ஆம் தேதி வந்து எம்.எல்.ஏ பழனிநாடார் வீட்டு முன்பாக முற்றுகை போராட்டம், இந்த கால்வாய் திட்டத்துக்கு அனைத்து கிராம மக்களும் சேர்ந்து விவசாய பெருங்குடி மக்கள் அனைவரும் சேர்ந்து முற்றுகை போராட்டம் நடத்த உள்ளோம். இதுக்கு இந்த திட்டத்தை கணக்கு பண்ணி இந்த முதல்வர் அவர்கள் இதுக்கு ஒப்புதல் அளித்து இந்த கால்வாய் பணியை துவக்கி வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.